அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்குப்பதிவியல் மாணவர்களே, வணக்கம். இன்றைய அமர்வில் அலகு 6, கூட்டாளி விலகல் மற்றும் கூட்டாளி இறப்பு, இந்த பாடத்தில் உள்ள கருத்தியல் வினாக்களில் மிக குறுகிய வினாக்கள் பார்க்க இருக்கிறோம். கூட்டாளி விலகல் மற்றும் இறப்புங்கிற பாடத்தில் கருத்தியல் வினாக்கள், மிக குறுகிய வினாக்கள் பார்க்க இருக்கிறோம். இதில் ஒரு 4 வினாக்கள் கொடுத்துருக்குறாங்க. இந்த நான்கையும் பார்க்க இருக்கிறோம். கூட்டாளி விலகல் என்றால் என்ன? முதல் வினா, ஒரு கூட்டாண்மை நிறுவனத்திலிருந்து கூட்டாளி ஒருவர் வெளியே சென்றால் அது கூட்டாளி விலகல் எனப்படும். கூட்டாளியின் உடல்நிலை பாதிப்பு, முதுமை, வேறு இடத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைத்தல், இதர கூட்டாளிகளுடன் ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் முதலியன கூட்டாளி விலகுவதற்கான காரணங்களாகும். கூட்டாளி விலகினால் பழைய ஒப்பந்தம் முடிவுக்கு வந்துவிடும். விலகும் நபருக்கு வெளிச்செல்லும் கூட்டாளி அல்லது விலகும் கூட்டாளி என்று பெயர். ஆதாய விகிதம் என்றால் என்ன? தொடரும் கூட்டாளிகள் விலகும் கூட்டாளியின் லாப பங்கிலிருந்து ஒரு பகுதியை ஆதாயமாக பெறுகின்றனர். அந்த ஆதாயம் அனைத்து கூட்டாளிகளாலும் அல்லது ஒரு சில கூட்டாளிகளால் பிரித்து கொள்ளப்படும். ஆதாய விகிதம் என்பது தொடரும் கூட்டாளிகளுக்கு கிடைக்கும் லாபத்தின் விகிதாச்சாரம் ஆகும். ஆதாய விகிதம் கணக்கிடுவதன் நோக்கம் விலகும் கூட்டாளிக்கு கொடுக்கப்படும் நற்பெயரை ஏற்றுக்கொள்வதாகும். ஆதாய பங்கு ஈக்குவல் டு புதிய பங்கு மைனஸ் பழைய பங்கு. அடுத்த வினா, ஆதாய விகிதம் கணக்கிடுவதன் நோக்கம் என்ன? ஆதாய விகிதம் கணக்கிடுவதன் நோக்கம் விலகும் கூட்டாளிக்கு கொடுக்கப்படும் நற்பெயரை ஏற்றுக்கொள்வதாகும். ஆதாய விகிதம் கணக்கிடுதல் ஆதாய பங்கு ஈக்குவல் டு புதிய பங்கு மைனஸ் பழைய பங்கு. ஆதாய விகிதம் ஈக்குவல் டு தொடரும் கூட்டாளிகளுக்கு கிடைக்கும் ஆதாயத்தின் விகிதமாகும்.
இறுதி வினா. இறந்த கூட்டாளிக்கு செலுத்த வேண்டிய தொகையை அவருடைய நிறைவேற்றாளர் கணக்கிற்கு மாற்றுவதற்கு உரிய குறிப்பேட்டு பதிவினை தரவும். இறந்த கூட்டாளியின் முதல் கணக்கு பற்று, இறந்த கூட்டாளியின் நிறைவேற்றாளர் கணக்கு வரவு. நன்றி மாணவர்களே.